மற்றவங்களுக்காக நீங்க எதுக்கு வாழ்றீங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்படி விவசாயிங்க மற்றவங்களுக்காக நாம எதுக்கு வாழ்றோம்னு நினைச்சா மக்களோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் சொல்றீங்க மற்றவங்களுக்காக நீங்க எதுக்கு ப்ரோ வாழ்றீங்கன்னு. ஆனா விவசாயிங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு நான் சமைச்ச சாப்பாடுதையா. ஆமா, எட்டு எட்டு மணிக்கு போய் வேற கஞ்சி சோறு வைக்காம பின்ன குழம்பு இந்த பிள்ளை காய்ச்சி வந்து கொடுப்பா. ஏமா சோறு காய்ச்சி கடப்படுறா நீ இல்ல, என்ன பண்றது? வாங்க. வெயிலா வெயில், அடேங்கப்பா, எதுக்குத்தா இவ்வளவு வெயில் அடிக்குதோ தெரியல. எதுக்குமா இப்படி பெத்து விட்டுட்டு என்னை கஷ்டப்பட வச்சா? ஏமா ஈஸியா வீடியோ பிடிக்க சொல்ல வீட்டுல வீடியோ பிடிச்சிட்டு இருக்குது வெயில்ல கஷ்டம். ஏங்க இந்த கல்யாணம் முடிக்காம இருக்கமல்ல, அவங்கள பார்த்து ஏன் கல்யாணம் முடிக்கலன்னு கேட்கவே கேட்காதீங்க. இப்போ எல்லாம் அவரவரை ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சுட்டு யாருங்க பொண்ணு தராங்க? அவன் சம்பாதிக்கிறவனுக்கே பொண்ணு தர மாட்டேங்கிறாங்களா? விவசாயம் இருந்துட்டு நாங்க மண்ணு தோண்டிட்டே இருக்க எங்களுக்கெல்லாம் யாரு பொண்ணு தருவாங்க? இதே இந்த பிள்ளையே பொண்ணு தர மாட்டேங்க, அந்த பிள்ளை மகளை அப்புறம் எப்படி அடுத்தவங்க தருவாங்க?
ஐயோ தாரேன் கட்டுறியாடா, ஏன்டா இப்ப பாதகம் பண்றா?
கல்யாணம் முடிக்காதவங்க தயவு செய்து கல்யாணம்.